வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆக்கா யாவும் பற்றிய திரிபுர நோக்கா ஏதும் செற்றவள் திருவிளையாட்டாள் ஈசன் பக்கமது உறைபவள் பெருசேயே. எல்லாவற்றையும் படைத்தும் காத்தும் வேறுபாடு பொருந்தப் பார்க்காது அழித்தும் திருவிளையாடலாக சிவபெருமானின் இடது பக்கத்தில் உறைபவளாகிய பார்வதி பெற்ற செல்லக் குழந்தையே, ஏத்தானாலும் தர்ப்பண செபமோடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபர, நாள்தோறும் போற்றி நீர்க்கடன் ஜபம் இவைகளைச் செய்து துறவோர் ஞான நிலையில் பற்றிய குருபரனே, யாப்பாராயும் சொல் தமிழ்தரு முருகோனே. யாப்பிலக்கணம் ஆய்ந்தமைந்த சொற்களைக் கொண்ட தமிழ்ப்பாக்களை தந்தருளிய திருஞான சம்பந்தராக வந்த முருகப்பெருமானே, ஏற்போர் தாம் வந்து இச்சையின் மகிழ்வோடு வாய்ப்பாய் வீசும் பொன் பிரபை நெடு மதில் யாழ்ப்பாணாயன் பட்டினம் மருவிய பெருமாளே, ஏற்பவர்கள் வரும்போது அவர்களுக்கு மனம் விரும்பி மகிழ்ச்சியுடன் பொருளை அள்ளித்தரும் கொடையாளிகள் நிறைந்த பொன்னொளி வீசும் மதில் சூழ்ந்த யாழ்ப்பாணாயன் பட்டினத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய ஊர் விருத்தாச்சலத்திற்கு அருகில் உள்ள யாழ்ப்பாணாயன் பட்டினமாகும். இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். பூத்தார் சூடும் கொத்தலர் குழலியர் பார்த்தால் வேலும் கட்கமும் அதன் விடு போர்க்கார் நீரும் கட்சரமுடு நமன் விடுதூதும் போற்றாய் நாளும் கைப்பொருளுடையவர் மேற்றாளர்தம் பற்றிடு பிரமையது பூட்டாமாயங்கற்றமை விழியினர் அமுதூரல். பூத்தார் சூடும் கொத்தலர் குழலியர் பார்த்தால் வேலும் கட்கமும் அதன் விடு போர்க்கார் நீடுங் கட்சரமொடு நமன் விடு தூதும் போற்றாய் நாளுங் கைப்பொருளுடையவர் மேற்றாளர்தம் பற்றிடு பிரமையது பூட்டாமாயங்கற்றமை விழியினர் அமுதூரல். வாய்த்தார் பேதம் செப்புபை விரகிய நூற்றே நூலின் சிற்றிடை இடர்பட வாட்டாய் வீசும் கற்புர மிருகமத மகிழாரம் மாப்பூணாரங்கச்சனி முலையினர் வேட்பூணாகங்கெட்டனையுனதுமை வாக்கால் ஞானம் பெற்றினி வழிபட அருளாயோ. வாய்த்தார் பேதம் செப்புபை விரகிய நூற்றே நூலின் சிற்றிடை இடர்பட வாட்டாய் வீசும் கற்புர மிருகமத மகிழாரம் மாப்பூணாரங்கச்சனி முலையினர் வேப்பூணாகங்கெட்டனை உனதுமை வாக்கால் ஞானம் பெற்றினி வழிபட அருளாயோ. உனதுமை வாக்கால் ஞானம் பெற்றினி வழிபட அருளாயோ.
ஆத்தாள் மால்தங்கை சிகனிகையுமை கூத்தாடானந்தச் சிவை திரிபுரை ஆட்பேய் பூதம் சுற்றிய பயிரவி புவனேசை ஆக்காயாவும் பற்றிய திரிபுர நோக்கா ஏதும் செற்றவள் திருவிளையாட்டால் ஈசன் பக்கமதுரைபவள் பெருசேயே. ஆத்தாள் மால்தங்கை சிகனிகையுமை கூத்தாடானந்தச் சிவை திரிபுரை ஆட்பேய் பூதம் சுற்றிய பயிரவி புவனேசை ஆக்காயாவும் பற்றிய திரிபுர நோக்கா ஏதும் செற்றவள் திருவிளையாட்டால் ஈசன் பக்கமதுரைபவள் பெருசேயே. திருவிளையாட்டால் ஈசன் பக்கமதுரைபவள் பெருசேயே. ஏத்தா நாளும் தர்ப்பண சபமொடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபர யாப்பாராயும் சொற்றமிழருள் தரு முருகோனே. ஏற்போர்தாம் வந்திச்சையின் மகிழ்வொடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாணாயன் பட்டினமருவிய பெருமாளே. ஏத்தா நாளும் தர்ப்பண சபமொடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபர யாப்பாராயும் சொற்றமிழருதரு முருகோனே. ஏற்போர்தாம் வந்திச்சையின் மகிழ்வொடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாணாயன் பட்டினமேவிய பெருமாளே. யாழ்ப்பாணாயன் பட்டினமருவிய பெருமாளே.